Hello MAKALEY, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தாங்க பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இது பண்ணணும் அப்படின்னு தோணிகிட்டே இருந்துச்சு. சரி இன்றைக்கி அதை ட்ரை பண்ணிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டா தான் பண்ண போகிறோம். ஸோ நானும் பார்த்தீங்கன்னா பண்ணுவேங்க. எப்போயாவது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தோணுச்சுன்னா வீட்டில் பண்ணி சாப்பிட்டு குடிச்சிருவோம். ஸோ அதனால் இன்றைக்கி எப்படி பண்ணுறோம் அப்படின்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் நான். அதை எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் தண்ணி பழம் வெட்டி வச்சுருந்தாங்க, அதை சாப்பிட்டுட்டு இருந்தேன். இதுக்கு மெயினான தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா பால் மட்டும். பால் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு பாகமாக பிரித்து வச்சுக்கோங்க. ஒரு இது பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா காய்ச்சுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி காய்ச்சிட்டு அது ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவான்டிட்டியில் தான் எடுக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் நிறைய மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா பால் எடுத்துக்கோங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்னொரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு பால் எடுத்துக்கோங்க. இது என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி நம்ம பண்ண போகிறோம். அது வீட்டிலேயே ஈஸியாக பண்ணலாம். அதை எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தரேன். அதுக்கு பாலை பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டை காய்ச்சி எடுத்துக்கோங்க. அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு ஸ்பூன் இருந்துச்சு அப்படின்னா நல்லா கொதிச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை கிளறி விட்டுட்டே இருங்க. நீங்கள் கிண்ட கிண்ட பார்த்தீங்களா அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக தின்னாக ஆரம்பிச்சிரும். ஸோ நமக்கும் பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே அந்த பால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டியாக கிடச்சிரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணுறது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி நம்ம ரெடி பண்ணிடலாம். அதை எப்படி பண்ணுறேன் எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. ஸோ நீங்களும் சிம்பிளாக தான் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம ஈஸியும் கூட, டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா எண்பது ரூபா கிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ நம்மளே வீட்டில் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சட்டுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க கேட்கும் போது அப்படியே பண்ணி கொடுக்குற மாதிரி நமக்கும் ஒரு ஃபீலாக இருக்கும். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பால் நல்லாவே கொதிச்சிருச்சு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிளறி விட்டுட்டே இருங்க. நீங்கள் கிளற கிளற பார்த்தீங்கன்னா அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா தின்னாகவே ஆரம்பிச்சிரும். சுற்றி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஆடையாக வரும். அதுதான் நமக்கு தேவையானதேவும். அதை நல்லா அப்படியே சுண்ட காய்ச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எப்படின்னா ஒரு கட்டியான பதத்துக்கு கிடைக்கணும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கிளறி விட்டுட்டே தான் இருக்கணும். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுட்டே இருங்க. பார்த்து கிளறுங்க, ஏன்னா சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அடி பிடிச்சிரும். அதனால் நீங்கள் பக்கத்துலேயே இருந்து கிளறிக்கிட்டே இருங்க. வச்சுட்டு எதுவும் போயிடவே போயிடாதீங்க, சட்டுன்னு பிடிச்சிரும். ஸோ நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். அதனால தான் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பொங்கி வர வர பார்த்தீங்கன்னா அந்த கரண்டியை வச்சு நம்ம கிளறி விட விட பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி ஒரு ஒரு திக்கான இதுக்கு லேயருக்கு வந்துடும். இந்த மாதிரி பாருங்களேன் நான் எப்படி சுண்டை காய்ச்சுறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்களும் காய்ச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு மெயினானதே பார்த்தீங்கன்னா மில்க்கு தான். ஸோ அந்த மில்க் மட்டும்தான் நமக்கு தேவையானது. இதை நல்லா பார்த்துக்கோங்க, சுண்டை காய்ச்சி ஆற வச்சுக்கோங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் பொடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்ககிட்ட இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா சூப்பர் மார்க்கெட்லலாம் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்டே எடுத்து நான் ஒரு தனியாக பார்த்தீங்கன்னா தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை. ஸோ நாட்டு சக்கரை மெயினான மேட்ருங்க, இதுதான் நமக்கு தேவையானதேவும்.
ஏன்னா இதில் தான் நம்ம எல்லாமே நம்ம பண்ண போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா அதுவும் மெயினாக தேவை. இப்போ எனக்கு பார்த்தீங்களா மேலே லேயர் மாதிரி ஆடை வந்துருச்சு. நல்லா பாலும் பார்த்திங்கன்னா சுண்டை காய்ச்சியாச்சு. இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம காய்ச்சணும் பார்த்தீங்களா, அந்த இதில் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ண போகிறேன். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா BADAM POWDER. ஸோ இது எல்லாமே நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா BADAM POWDER நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம்ல, ஸோ அந்த பாலில் பார்த்தீங்கன்னா அப்படியே கொட்டிருங்க. கொட்டவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஸ்மெல் அடிக்கும். அதை போடவுமே பார்த்தீங்கன்னா அந்த பாதாம் ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா செம்ம ஹெவியாக வரும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸ்மெல்லும் பார்த்தீங்கன்னா ஹெவியாக செம்மையாக இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா மறுபடியும் நல்லா சுண்டை காய்ச்சிக்கோங்க. ஸோ காய்ச்ச காய்ச்ச பார்த்தீங்கன்னா அதுவே கொஞ்சம் தின்னாக வர ஆரம்பிச்சிடும். நல்லா கொதிச்சு பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இனிப்புக்காக பார்த்தீங்கன்னா போட்டுக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா போடணும்னாலும் போட்டுக்கோங்க. ஸோ இதையும் போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி வந்துடும் நமக்கு. ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருங்க. இதையும் பார்த்தீங்கன்னா நம்ம கிளற கிளற பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கட்டியாயிரும். நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐஸ்கிரீம் பதத்துக்கே வந்துடும். இது ஃப்ரீசரில் வச்சா சூப்பரான ஐஸ்கிரீம் மாதிரி ரெடி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா இதுவும் பார்த்தீங்கன்னா சுண்டை காய்ச்சி வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டியான லேயர் மாதிரி வந்துருச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு தின்னாக வரணும். அது கீழே அந்த ஸ்பூன்ட்டை எடுத்து போடும் போதே பாருங்கள் எப்படி தின்னாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த லேயருக்கு நமக்கு கிடச்சிட்டாலே போதுமானது. இதை தூக்கி பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரீசரில் வச்சுட்டேன். ஸோ மறுநாள் தாங்க நான் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன். மறுநாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இயர்லியாக பார்த்தீங்கன்னா நானும் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கண்டெய்னர் இருந்துச்சுன்னா அதில் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் வீட்டில் எது இருந்தாலும் பரவாயில்ல, அந்த இதில் எடுத்து வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன பா டப்பாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இது உள்ளே போட்டுக்கலாம். நம்ம நமக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே கூலிங்காக இருந்தால் தான் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நார்மல் டேஸ்ட்டுக்கு குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு அவ்வளோவா நல்லாவே இருக்காது ஜிகர்தண்டா. அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் கூலிங்காக தேவை தான். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மூடியை வச்சு மூடி வச்சுருங்க. ஸோ இது அவ்வளோதாங்க, இது ரெடி ஆயிடுச்சு. இதை போய் நம்ம ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாலையும் பார்த்தீங்கன்னா நான் வச்சுட்டேன். ஸோ இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு கூலிங்காக வேணும். இதை ஃப்ரீசரில் தூக்கி வச்சதுக்கப்புறம் நான் மறுநாள் தான் ரெடி பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேங்க. மறுநாள் காலையில் நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்ட்டு ஒரு ரவுண்டு பார்த்துடலாம். நான் பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குட்டியாக ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் இம்மினியோண்டு தண்ணி மட்டும் ஊற்றி விட்டுக்கோங்க. ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை இருந்துச்சுன்னா அதை போட்டுக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு லேயர் வேணும். அந்த டம்ளரில் ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா சுற்றி லேயர் இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இனிப்பு அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இதை ஆட் பண்ணுறோம்.
அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட பார்த்தீங்கன்னா ஜீனி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணிடாதீங்க அதிகமாக, கொஞ்சோண்டு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் கொஞ்சம் கட்டியாக வேணும், இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தின்னாக வேணும். ஏன்னா அப்போ தான் ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட் மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா பார்த்தீங்கன்னா கொதித்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எனக்கு நொர நொறையாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நீங்கள் கிளற கிளற பார்த்தீங்கன்னா அதுவே கொஞ்சம் திக்காக இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிரும். ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கடுத்து நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் எடுத்து விட்டு வந்துட்டேன். எனக்கு பார்த்தீங்கன்னா இது நல்லாவே ஆறிடுச்சு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்க பால் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது எல்லாத்தையுமே இப்போ எடுத்தாச்சு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மெயினான மேட்ரு, நீங்கள் என்றைக்கு பண்ண போகிறீங்களோ அன்றைக்கி நைட்டே பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பாதாம் பீஸில் பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஸோ அதை ஊற வச்சா இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மெயினான மேட்ரே இதுதாங்க, பாதாம் பீஸில் இல்லைன்னா அவ்வளோதான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அரேஞ்ச் பண்ண போகிறோம். ஒரு க்ளீனான பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பார்த்தீங்களா கிளாஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற்ற போகிறோம். ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நான் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இது எல்லாமே கரெக்டாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ வேறு எதுவுமே கிடையாது, நம்ம ஊற்றுறது மட்டும்தான் வேலை. நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த நாட்டு சர்க்கரையை வச்சு ஆல்ரெடி ஒன்று பண்ணி வச்சுருந்தோம்ல, ஸோ அந்த இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓரமாக ஊற்றிக்கோங்க. அந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் லைட்டாக பார்த்தீங்கன்னா ஓரமாக ஊற்றிக்கோங்க. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா கிளாஸ்லேயும் பார்த்தீங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சுற்றி ஓரமாக ஊற்றி விட்டுட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரி இல்லை, நான் ஆல்ரெடி நான் ஒரு ஆள் ஹேண்டில் பண்ணுறதுனால எனக்கு இப்படி இருக்குதுங்க. ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா ஆள் இல்லை. ஸோ இப்போ தான் எங்கள் மம்மி வந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாஸுக்கு ஓரமாக பார்த்தீங்கன்னா ஊற்றிக்கோங்க. ஸோ ஊற்ற ஊற்ற பார்த்தீங்கன்னா அது ஒரு லேயர் மாதிரி வருமா. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றும் போது பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் நமக்கு. இப்போ இருக்கிற எல்லாத்தையும் ஊற்றிட்டு மீதி இருந்துச்சுன்னா அது உள்ளே ஊற்றிக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்க பாதாம் பிசில் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்டே எடுத்து இந்த இது உள்ளே போட்டுருங்க. ஸோ இது உள்ளே போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கடுத்து நம்ம காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா மில்க்கு, அந்த இதை பார்த்தீங்கன்னா ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஆடையோடு இருக்கணும் அந்த மில்க்கு பார்த்தீங்கன்னா. ஸோ அதை பார்த்தீங்கன்னா இது உள்ளே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அவ்வளோதாங்க, இந்த வேலை முடிஞ்சிச்சு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. கிளறும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஊற்றிருந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி கலரே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆயிரும். இதுக்கடுத்து நம்ம ஐஸ்கிரீம் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, ஸோ அந்த இதையும் பார்த்தீங்கன்னா உள்ளே போட்டு நல்லா ஸ்பூனை வச்சு கிளறி விட்டுட்டே இருங்க. கிளறிட்டாலே உங்களுக்கு அவ்வளோதாங்க, சூப்பரான ஜிகர்தண்டா ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா வீட்டிலே எப்பயுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்ருவோம். சூப்பராக இருக்கும். நீங்கள் இன்னும் கூட கட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கூட ட்ரை பண்ணலாம். டேஸ்ட்டு உண்மையாகவே ரியலி ரியலி சூப்பராக இருக்குங்க.
ஸோ அவ்வளோதாங்க. இப்போ ஜிகர்தண்டா ரெடி ஆயிடுச்சு. நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. நானும் பார்த்தீங்கன்னா சூப்பராக குடிச்சு செமையாக பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் செம்ம ஈஸியாக இருக்கும். பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமான ப்ராசஸ் மாதிரி தெரியலாம், பட் செம்ம ஈஸியான வேலை. அவ்வளோதாங்க. வீடியோ எண்டுக்கு வரப்போது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா பாய்.